ஃப்ரெண்ட்ஸ், உங்க வெஹிக்கிள்ல சஸ்பென்ஷன் என்ஹான்ஸ் பண்ணணும், கொஞ்சம் கிரவுண்ட் கிளியரன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு இங்க வாங்க. இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் யூஸ் பண்ணிருக்கீங்களா? Helical spring buffer, coil spring buffer, stabilizer pro, Rogerab, இந்த மாதிரி நிறைய பேர்ல இந்த இருக்கு இல்லையா, ரெண்டு ஹெலிக்கல் ஸ்ப்ரிங் கடையில ஒரு சிலிக்கான் இந்த இருக்கு இல்லையா, இதை வந்து வச்சு விட்டுருப்பாங்க. ஸோ இதனால கிரவுண்ட் கிளியரன்ஸ் இன்க்ரீஸ் ஆகிருது அப்படின்னு பார்த்துருப்பீங்க. இந்த பக்கம் வாங்க, கிளியரா பார்த்துடலாம். வீல வந்து உங்களுக்காக ரிமூவ் பண்ணி தான் வச்சிருக்கு. இங்க வந்து பாருங்க, இந்த இது வந்து மாட்டினோடனே வெஹிக்கிளோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க நிறைய பேர். ஸ்டெபிலிட்டியும் நல்லா இருக்குன்னு. பட் ஸ்டெபிலிட்டி வந்து இது மாட்டி நீங்க ஹைட்டை கூட்டினா ஸ்டெபிலிட்டி வந்து கம்மியாக தான் ஆகுமே தவிர இன்க்ரீஸ் ஆகாதுங்க. இந்த இருக்குது பாருங்க, இப்போ இதோட மவுண்ட் வந்து போயிருச்சு. ஷாக் அப்சர்வர் ஒரு 20,000 கிலோமீட்டர் தான். ஆனா வந்து ஹேண்ட்லிங் சரியில்லை அப்படின்னு சொல்றாங்க. எதுக்காகனா இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிஸ்டன் சிலிண்டர் மெக்கானிசம் தான், உங்களுக்கே தெரியும். இதுதான் அந்த ஷாக் அப்சர்வரோட பிஸ்டன் சிலிண்டர் சைடு வைங்க. இதுக்குள்ள ஹைட்ராலிக் ஆயில் இருக்கும். இது நிறைய கிரேட் உண்டு, அதெல்லாம் நம்ம செப்பரேட்டா வீடியோ போட்டிருக்கோம். இது வந்து கைனடிக் எனர்ஜியா ஹீட்டா மாத்துது அப்படின்றதெல்லாம், மோஷனை எப்படி கண்ட்ரோல் பண்ணுது இதெல்லாம் இப்போ நான் சொல்றேன் தெளிவா. இதுதான் அந்த ஸ்டட்டு. இதை சுத்தி ஹெலிக்கல் ஸ்ப்ரிங் இருக்குன்னு வச்சுக்கிடுங்களேன். இங்க மேல மவுண்ட் இருக்கு, இது மேல கீழே போயிட்டு வரும் இல்லையா பம்ப்ல ஏறி இறங்குறப்போ. இப்போ வந்து இதுதான் கரெக்டான இடம். நீங்க இந்த ஹெலிக்கல் ஸ்ப்ரிங்கோட பஃபர் மாட்டுறதுனால இது ஒரு இன்ச் மேல ஏந்துருதுன்னு வைங்க. இப்போ இது மேல கீழே போயிட்டு வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இது லீனியர் மோஷன், பிளாட்டா வெஹிக்கிள் போய்கிட்டு இருக்கு. இப்போ நீங்க வந்து ஒரு கார்னரிங் பண்ணுவீங்க சடனா அப்படின்னா அதோட சேர்த்து ஆங்குலர் மோஷன் வரும். ஸோ வெஹிக்கிள் ஹை ஸ்பீட்ல போய் ஹைவேல போறப்போ நீங்க கார்னரிங் பண்ணும்போது இதுதான் என்னோட கைன்னு வச்சுக்கிடுங்க, இதுதான் ரெண்டு ஷாக் அப்சர்வர். வேகமா போய் டர்ன் பண்ணும்போது இந்த மாதிரி ஆகும். அப்போ இந்த ஷாக் அப்சர்வர் உள்ள போகும், இது வெளியே வரணும் இல்லையா மேல. இப்போ ரைட்ல டர்ன் பண்ணுவீங்க, இப்படி ரைட்ல போகும்போது இந்த ஷாக் அப்சர்வர் உள்ள போகும், இது மேல வரும். வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா இதோட டிராவல் டிஸ்டன்ஸ் இருக்கு பாருங்க. நீங்க ஆல்ரெடி அந்த டிராவல் டிஸ்டன்ஸ் வந்து குறைச்சிட்டீங்க. இப்போ ஷாக் அப்சர்வர் மேல தூக்கி வச்சிருக்கீங்க. இப்போ என்ன ஆகும்னா அந்த உள்ள அப்படி சாயிரு இல்லையா வண்டி டர்ன் பண்ணும்போது, இப்போ வந்து இங்க இருக்குன்னா அந்த அளவுக்கு டிராவல் ஆகல. இந்த மேல மவுண்ட் இருக்கு பாருங்க, அந்த அளவுக்கு ஆடாது. இப்போ நீங்க மேல தூக்கி வச்சிருக்கீங்க பாருங்க, இது டிராவல் எங்க வர ஆகுது அப்படின்னு. இந்த கம்பி இதுதான் அந்த ஸ்டட்டுங்க, எவ்வளவு தூரம் டிராவல் ஆகுதுன்னு பாருங்க. இந்த மேல இருக்க மவுண்ட்டை பிடிச்சு ஆட்டிக்கிட்டு இருக்கும், இவ்வளவு தூரம் டிராவல் ஆகுறதுனால கார்னரிங்ல. இதே நீங்க ஸ்ட்ரெயிட்டா போய் ஒரு இம்பாக்ட்ல மோதுதீங்க, நல்ல ஒரு பெரிய பம்ப் இருக்கு, ஸ்பீட் பிரேக்கர், மோதும் போது என்ன ஆகும்னா இந்த டிராவல் டிஸ்டன்ஸ் பாருங்க, இங்க இருக்கு உள்ளுக்க அப்படின்னா இவ்வளவுதாங்க ஆகுது இந்த இருக்குது இல்லையா மொத்தத்துல. இதே நீங்க மேல தூக்கி வச்சிட்டீங்கன்னா அந்த டிராவல் ஆகுறத பாருங்க. சோ இந்த பிவட் பாயிண்ட் இருக்கு பாருங்க மவுண்ட், அதை பிடிச்சி ஆட்டம். இதனால ஸ்டெபிலிட்டி வந்து இன்க்ரீஸ் ஆகும்னு நினைக்காங்க நிறைய பேர். ஆனா வெஹிக்கிளோட centre of mass, centre of gravity உண்டு. வெஹிக்கிளோட சென்டர் பாயிண்ட் தான் சென்டர் ஆஃப் கிராவிட்டின்னு நம்ம சொல்லுவோம். அது ஹைட் கூடனோடனே எஸ்யூவி மாதிரி ஆயிரும். எஸ்யூல பாருங்க பாடி ரோல் நல்லா தெரியும் இல்லையா, சோ ஸ்டெபிலிட்டி குறைஞ்சிரும். அதுதான் டெக்னிக்கலா உள்ளது. இது நீங்க மாட்டுறதுனால இங்க மட்டும் இங்க மவுண்ட் மட்டும் ஆடாதுங்க. நீங்க நல்லா ஹை ஸ்பீட்ல போய் டிராவல் பண்ணுவீங்க இல்லையா கார்னரிங்ல, இப்படி சாயும் போது வண்டி ரைட்ல திரும்ப அந்த ஷாக் அப்சர்வர் வந்து அதிகமான டிஸ்டன்ஸ் வந்து டிராவல் ஆகணும். சோ இந்த மாதிரி சாஞ்சி டிராவல் ஆகும்போது என்ன ஆகும்னா இந்த பாட்டம் சைடு இருக்கு பாருங்க, அது வந்து இந்த பக்கம் போகும், புரியுதா? இதுவும் டிராவல் சாஞ்சிருக்கும். சோ வெளியே எக்ஸ்பேண்ட் ஆகிரும், கம்ப்ரஸ் ஆகுறது மாதிரி அந்த சைடு கம்ப்ரஷன் ஆகும் இல்லையா. சோ இங்க எக்ஸ்பேண்ட் ஆகும்போது இந்த மாதிரி நிக்கி, இந்த மாதிரி ஆடும், இந்த மாதிரி சாயுமா. சோ கீழே இருக்க பால் ஜாயிண்ட் இங்க வந்து பாருங்க, இதுதான் அந்த பிவட் பாயிண்ட்ங்க. இந்த பால் ஜாயிண்ட், இந்த புஷ் இந்த இருக்குது இல்லையா, லோயர் ஆர்மோட இந்த புஷ், இந்த பால் ஜாயிண்ட் ரொம்ப ஸ்ட்ரெயின் ஆகும். ஸோ சஸ்பென்ஷனோட லைஃப் ரொம்ப போயிருங்க. அதனால இப்போ வந்து நம்ம வந்து இதை வந்து ரிமூவ் பண்ண போறோம். இந்த ஹெலிக்கல் ஸ்ப்ரிங் பஃபர் இருக்கு பாருங்க, இந்த சிலிக்கான், இதை வந்து ரிமூவ் பண்ண போறோங்க.